இன்றைக்கு இந்த இஃப்தார் நிகழ்வு என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் அன்பு சகோதரர் திரு அண்ணாமலை அவர்கள் கலந்து கொள்ளக்கூடிய நிகழ்வாக இருந்தது. அவர் திடீரென்று டெல்லிக்கு செல்ல வேண்டிய ஒரு சூழல் இருப்பதினால் காலையில் எங்களுக்கு தொலைபேசியில் அழைத்து என்னுடைய சார்பாக நீங்கள் அதில் கலந்து கொண்டு அந்த நிகழ்வை சிறப்பிக்க வேண்டும், பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிலைப்பாட்டை அங்கே நீங்கள் தெரிவிக்க வேண்டும் என்று சொன்னதின் அடிப்படையில் அவருடைய கட்டளைக்கு இணங்க இந்த நிகழ்விலே நாங்கள் பங்கேற்றிருக்கிறோம். எனதருமை இஸ்லாமிய சொந்தங்களுக்கு நான் சில செய்திகளை மட்டும் சொல்ல ஆசைப்படுகிறேன். புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தில் திருக்குரான் இறங்கியதற்காக நாம் நோன்பு நோக்கிறோம் என்பது எல்லோருக்கும் தெரியும். பெரும்பாலும் எல்லாரும் என்ன புரிஞ்சு வச்சிருப்பாங்கன்னா, ஒரு மனிதன் பசித்திருப்பதற்காக நோன்பு வைக்கிறார்கள் அப்படின்னு. பசியை புரிந்து கொள்வதற்கு ஒரு நாள் போதும், அதிகபட்சம் 2 நாள் போதும். பசி என்ன செய்யணும் ஒரு மனிதனுக்கு தெரியும். ஏன் 30 நாள் வைக்கணும்? அப்ப 30 நாள் வைப்பதற்கு காரணம், ரமலான் என்ற இந்த மாதத்தில் திருக்குரான் இறங்கி இருக்கிறது. அந்த குர்ஆனுடைய சட்டங்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஷஹரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் என்று திருக்குர்ஆன் குறிப்பிடுகிறது. அப்படிப்பட்ட அந்த குர்ஆனுடைய வசனங்களை இன்றைக்கு இஸ்லாமிய பெருமக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களா என்பதுதான் என்னுடைய கேள்வி. எனது அருமை சொந்தங்களே, திருக்குர்ஆன் குறிப்பிடுகிறது, ஒலா யஜ்ரிமன்னக்கும் சனஆனு லிகௌமின் அலா அல்லா தஅதிலு. நீங்கள் யாரை எதிரிகளாக நினைக்கிறீர்களோ, நீங்கள் யாரை விரும்பவில்லையோ அவர்களிடத்தில் கூட நீங்கள் நீதம் செலுத்த வேண்டும், சரியாக இருக்க வேண்டும் என்று திருக்குர்ஆன் சொல்கிறது. நான் இஸ்லாமிய மக்களிடத்தில் கேட்கிறேன், இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியை இந்த திருட்டு திராவிட மாடல் விமர்சிக்கிறது. எப்படி அங்கே இஸ்லாமியர்கள் செல்லலாம், அவர்களெல்லாம் உண்மையான இஸ்லாமியர்களா என்றெல்லாம் இஸ்லாமியர்களுக்கு சர்டிபிகேட் கொடுக்கிற இடத்துல இன்றைக்கு ஐயா ஸ்டாலின் அவர்களும் அவர்களுடைய அடிவருடிகளான சில இஸ்லாமிய அமைப்புகளும் இருக்கிறது. நாங்கள் சொல்லுகிறோம், எங்களுக்கு இஸ்லாமியர்கள் என்ற அடையாளத்தை நபிகள் நாயகம் கொடுத்தால் போதுமானது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் சல்ல ஸலாத்தனா வஸ்தக்பல கிப்லத்தனா வ அகல தபிஹத்தனா ஃபஹுவ முஸ்லிம். ஒரு முஸ்லிம் யார் தெரியுமா? யார் பள்ளிவாசலில் ஐவேளை தொழுகிறார்களோ, நேர்மையான உணவை ஹலாலான உணவை புசிக்கிறார்களோ, மக்களோடு இணைந்து நல்ல முறையில் வாழ்கிறார்களோ அவர்கள் தான் இஸ்லாமியர்கள். அப்படித்தான் நாங்களும் இருக்கிறோம். தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஒரு இஸ்லாமியர்களாக தொப்பியோடு சுன்னத்தான தாடியோடு 5 வேளை தொழுகையோடு இன்றைக்கு நோன்பை கொண்டாடக்கூடிய இஸ்லாமியர்களாக இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில் நாங்கள் இருக்கிறோம் என்றால் எங்களுக்கு நபிகள் நாயகம் சொன்னது போதும். திரு ஸ்டாலின் அவர்கள் சொல்லுவது எங்களுக்கு தேவையில்லை.
என் அன்பிற்குரிய சகோதரர்களே, நான் முதலிலே சொன்னேன் திருக்குரான் வசனம், நீங்கள் எதிரிகளாக ஒருவரை நினைத்தால் கூட அதில் நீதி செலுத்த வேண்டும் என்று. நான் கேட்கிறேன், இன்றைக்கு பெரும்பான்மை இஸ்லாமிய அடிப்படைவாத சக்திகள் இஸ்லாமிய சொந்தங்களிடத்தில் நஞ்சை விதைக்கிறார்கள். நரேந்திர மோடி அவர்கள் வந்தால் நமக்கு ஆபத்து, நரேந்திர மோடி வந்தால் நம்முடைய வழிபாட்டு உரிமைக்கு ஆபத்து என்று சொல்லுகிறார்கள். நான் சொல்லுகிறேன், இஸ்லாமிய நம்பிக்கையின் முதலாவது நம்பிக்கை என்பது கலிமா என்ற நம்பிக்கையை ஏற்றுக்கொள்வது, இரண்டாவது நம்பிக்கை தொழுகை, மூன்றாவது நம்பிக்கை இந்த நோன்பு, நான்காவது வசதி படைத்தவர்களுக்கு ஜக்காத், ஐந்தாவது ஹஜ் செய்ய வேண்டும் என்பது இஸ்லாமியருடைய கடமை. ஆனால் அது வசதி படைத்தவர்கள் தான் செய்ய முடியும். அரசே ஏற்பாடு செய்தால் கூட அதற்கு 4 லட்சம். ஆனால் கடந்த காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் தனியாரிடத்தில் அந்த கோட்டாக்களை கொடுத்து ஏகப்பட்ட நபர்கள் கொள்ளையடித்துக் கொண்டிருந்தார்கள். பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் வந்தார். அவர் சொன்னார், சப்கா சாத் சப்கா விகாஸ், நான் எல்லோரையும் அரவணைத்து எல்லோருடைய வளர்ச்சிக்கும் பாடுபடக்கூடிய ஒரு பிரதமராக இருப்பேன் என்று சொன்னார். ஏ கரீபோं கா சர்க்கார், இது ஏழைகளின் ஆட்சி, ஏழை மக்களுக்கான ஆட்சி என்று சொன்னார். அப்படிப்பட்ட பிரதமர் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் 1,21,000 இருந்த ஹஜ் கோட்டாவை இன்றைக்கு அவருடைய ஆட்சி வந்த பிறகு 1,76,000 கோட்டாவாக உயர்த்தி அங்கிருக்கக்கூடிய சவுதி மன்னரிடத்தில் பேசினார். என் நாட்டு மக்களில் பெரும்பான்மை இஸ்லாமியர்கள் ஏழைகளாக இருக்கிறார்கள். அவர்கள் 7 லட்சம் 8 லட்சம் செலவு செய்து வர முடியாது. இந்த காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் நயவஞ்சகர்கள் கொள்ளையடித்தார்கள். நான் என் இஸ்லாமிய மக்களோடு இருக்கிறேன் என்று சொல்லி 51,000 இஸ்லாமியர்களை அரசின் மூலம் கொண்டு செல்வதாக வாக்குறுதி அளித்து அதை நிறைவேற்றி காட்டியதின் விளைவு 1200 கோடி ரூபாய்களை அள்ளி வழங்கி இருக்கிறார் நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். அது மட்டுமல்ல, இன்றைக்கு நீங்கள் ஹஜ் பயணம் செல்ல வேண்டும் என்றால் ஒரு இஸ்லாமிய பெண்மணியின் கனவாக இருக்கும் என்றால் அந்த பெண்மணியால் செல்ல முடியாது. ஏன்? கூட ஒரு ஆண் வர வேண்டும் என்ற சட்டம் இருந்தது. திரு நரேந்திர மோடி அவர்கள் சவுதி மன்னரிடத்தில் பேசுகிறார், அந்த சட்டத்தை நீங்கள் எங்களுக்காக தளர்த்த வேண்டும், இஸ்லாமிய பெண்மணிகள் அவர்களும் பாதுகாப்பாக வந்து ஹஜ் செய்வதற்கு நீங்கள் வாய்ப்பளிக்க வேண்டும் என்று சொன்ன உடனேயே 6000 பெண்கள் சென்ற ஆண்டு ஹஜ் பயணத்தை சென்றிருக்கிறார்கள் என்றால் 121 கோடி இஸ்லாமியர்களுக்கு அந்த பெண்களுக்கு பணத்தை மிச்சப்படுத்தி தந்திருக்கிறார். இது பாராட்டுத்தக்க செயல் இல்லையா? இந்த ஹஜ் என்பது ஒரு வழிபாட்டு செயல் அல்லவா? அதையெல்லாம் தாண்டி இஸ்லாமிய பெண்கள் நீங்கள் இருக்கிறீர்கள், கொஞ்சம் சற்று சிந்தித்து பாருங்கள். இஸ்லாமிய நம்பிக்கைகளில் இல்லாத சில மதகுருமார்கள் தலாக் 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 என்ற முத்தலாக்கை கொண்டு வந்து தனக்கு தேவை என்றால் திருமணம் முடித்துக் கொள்வது, அந்த பெண்ணுக்கு ஒரு கையில குழந்தையை கொடுத்து நான் உன்னை முத்தலாக் கொடுத்து விட்டேன் என்று தெருவில் நின்ற பொழுது அவர்கள் நீதிமன்றத்திற்கு போனால் நீதி கிடைக்கவில்லை, காவல்துறை இடத்தில் போனால் நீதி கிடைக்கவில்லை. ஏன்? உங்களுடைய ஷரியத் சட்டம் சொல்லுகிறது என்ற சட்டத்தை இந்த காங்கிரஸ் கட்சி ஏற்றி வைத்திருந்தது. பெண்கள் கண்ணீரில் மிதந்தார்கள். 11,000 இஸ்லாமிய பெண்கள் நீதிமன்றத்தில் வழக்குகளை தொடுத்தார்கள். எதையும் செய்ய முடியவில்லை. அந்த பெண்களை பெற்ற தகப்பன், பெண்ணை பெற்ற அந்த கூட இருக்கக்கூடிய சகோதரர்கள் கண்ணீர் வடித்தார்கள். அதை பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் உணர்ந்தார். இந்த இஸ்லாமிய மக்கள் வாக்களிக்கிறார்களோ இல்லையோ, அந்த பெண்ணின் தகப்பன் எப்படி வேதனையை உணர்கிறானோ, அந்த பெண்ணின் சகோதரன் எப்படி வேதனையை உணர்கிறானோ, அந்த வேதனையில் நான் பங்கு கொள்கிறேன், முத்தலாக்கை தடை சட்டம் கொண்டு வருகிறேன் என்ற முத்தாய்ப்பான ஒரு சட்டத்தை கொண்டு வந்தவர் நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். பெண்களின் உரிமைக்காக, பெண்களின் வளர்ச்சிக்காக பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் நை ரோஷினி என்று ஒரு திட்டத்தை கொண்டு வருகிறார். இஸ்லாமிய பெண்கள் வீட்டில் முடங்கி கிடக்க தேவையில்லை, உங்களுக்கு அரசின் சார்பாக தொழிலின் வளர்ச்சி கொண்டு வரப்படும் என்று சொல்லி சென்ற வருடம் 500 கோடி ரூபாய்களை ஒதுக்கி 4.5 லட்சம் தொழில் முனைவோர்களாக பெண்களை உருவாக்கி காட்டியிருக்கிறார் என்றால் இது நன்றியுணர்வோடு நாம் நினைத்து பார்க்க வேண்டாமா? உஸ்தாத் யோஜனா என்று சொல்லி பாரத பிரதமர் நரேந்திர மோடி மதரசாவில் படிக்கக்கூடிய மக்கள் இன்றைக்கு வெளியே வந்தால் தொழில் செய்ய முடியாது. அப்படிப்பட்டவர்களுக்கு கைவினை தொழிலை கற்றுக் கொடுத்து 2.5 லட்சம் மதரசா மாணவர்கள் இன்றைக்கு தொழிலதிபர்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள் என்றால் அந்த நரேந்திர மோடி அவர்களுக்கு இஸ்லாமிய சமூகம் நன்றியுணர்வோடு இருந்திருக்க வேண்டாமா? அதே போன்று இஸ்லாமிய மக்களுடைய ஒவ்வொரு நலனிலும் தான் அக்கறை இருக்க வேண்டும் என்றுதான் வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவை கொண்டு வந்து இஸ்லாமியர்களிடத்திலிருந்து பிடுங்கி திங்கக்கூடிய திமுகவினர் அபகரித்து வைத்திருக்கக்கூடிய வக்ஃபு நிலங்களை நாங்கள் மீட்டெடுப்போம் என்று பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் சங்கல்பம் செய்திருக்கிறார். இஸ்லாமிய மக்களே, ஏகப்பட்ட விஷயங்களை என்னால் உங்களிடத்தில் சொல்ல முடியும். ஆனால் எனக்கு பின்னால் நிறைய தலைவர்கள் பேசக்கூடிய நிலை இருப்பதினால் மீண்டும் உங்களிடத்தில் சொல்கிறேன். எங்களுடைய மாநில தலைவர் நேற்று திரு அண்ணாமலை சொன்னார், எனது அருமை இஸ்லாமிய மக்களே, ஒரு 10 நிமிடம் உங்களுடைய நெஞ்சை தொட்டு நீங்கள் சிந்தித்து பாருங்கள், திரு நரேந்திர மோடி அவருடைய நல்லாட்சியில் நீங்கள் எந்த அளவிற்கு உயர்வு பெற்றிருக்கிறீர்கள் என்று. அதையே நான் சொல்லுகிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இஸ்தஃப்தி மின் கல்பக, உங்களுடைய மனசாட்சியை தொட்டு நீங்கள் கேட்டு பாருங்கள், நியாயமா இல்லையா என்று. நபிகள் நாயகத்தினுடைய பண்பை, அவர்களுடைய வழிமுறையை பின்பற்றக்கூடிய இஸ்லாமியர்கள் உங்களுடைய மனதை தொட்டு பாருங்கள். இந்த 11 ஆண்டு கால நல்லாட்சியில் எங்கும் கலவரம் இல்லை. இஸ்லாமியர்கள் பாதுகாப்போடு இருக்கிறோம், வளர்ச்சியில் இருக்கிறோம். IAS IPS என்பது இஸ்லாமியர்களின் கனவு. காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் 3.8%, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் நல்லாட்சியில் 5.1% இன்றைக்கு IAS IPS இஸ்லாமியர்கள் வந்திருக்கிறார்கள் என்றால் இது எப்படிப்பட்ட கனவை நமது நரேந்திர மோடி அவர்கள் நிறைவேற்றி இருக்கிறார். எனது அருமை சொந்தங்களே, இவை அனைத்தையும் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டுமே தவிர மதம் மதம் என்று உங்களை விஷத்தை தெளிக்கும் பொழுது பாரத பிரதமர் சொல்லுகிறார், ஒரு கையில் நீங்கள் திருக்குரானை வைத்துக் கொள்ளுங்கள், இன்னொரு கையில் நீங்கள் லேப்டாப்பை வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய மதம் வழிபாட்டிற்கு உதவும், உங்களுடைய கல்வி உங்களுடைய வாழ்வியலின் வளர்ச்சிக்கு உதவும் என்று சொல்லுகிறாரே. இப்படிப்பட்ட பிரதமரையா நாம் நிராகரிக்க போகிறோம்? இப்படிப்பட்ட பிரதமரையா நாம் எதிர்க்க போகிறோம்? சிந்தித்து சரியான முடிவை எடுப்போம். இங்கு இருக்கக்கூடிய திமுக, இங்கு இருக்கக்கூடிய திராவிட மாடல் என்கிற மக்களை ஏமாற்றி சுரண்டி பிழைக்கிற மாடலை வேறறுப்பதற்கு ஒவ்வொரு இஸ்லாமிய மக்களும் தங்களுடைய வாக்குகளால் நிரூபித்து காட்டுவோம். 2026 தேசிய ஜனநாயக கூட்டணி மாபெரும் வெற்றி பெற எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்த வண்ணமாக என்னுடைய உரையினை நிறைவு செய்கின்றேன். எல்லா புகழும் இறைவனுக்கு. ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம், பாரத் மாதா கி ஜெய்.